Praise the Lord. என்னுடைய பெயர் ஆஷா, ஹஸ்பண்ட் நேம் ஸ்ரீதர். நான் சென்னையில் இருக்கிறோம். ஹஸ்பண்ட் வந்து எல்ஐசியில் அசிஸ்டன்ட் பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாங்க. எங்களுக்கு 1990ல் எங்கள் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு முன்னாடி நான் ஒரு நல்ல இந்து சகோதரி. எப்படிப்பட்ட இந்து சகோதரினா, கல் தடுக்குனா கூட முருகான் தான் கூப்பிடுவேன். அவ்வளோ பக்தி வைராக்கியம் எனக்கு. அரேஞ்சு மேரேஜ் தான், வீட்டில் பார்த்து ஏற்பாடு செய்த திருமணம். திருமணம் முடிந்த பிறகு என்னுடைய மாமனார் தான் முதல்ல என்கிட்ட சொன்னார், பையன் கொஞ்சம் என்னுடைய மகன் கொஞ்சம் இந்த கிறிஸ்தவ தாக்கத்தில் இருக்கிறான், நீ தான் அவனை கொஞ்சம் நம்மளுடைய இதுக்கு மாற்றி கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது. இவங்க அப்படி ஒரு கிறிஸ்டியனாக இருப்பாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. மேரேஜ் முடிஞ்ச மறுநாள் என்கிட்ட எங்கள் மாமனார் சொன்ன காரியம், ஏன்னா இவங்க ஒரே மகன். நான் அப்போ உடனே சொன்னேன், நான் என்னுடைய மாமனார் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அப்போ நான் சொன்னேன், அப்பா வந்து இத்தனை நாள் வளர்ந்த ஒரு மகன் அவங்க ஒரு கருத்தில் இருக்கும்போது என்னால் அப்படி மாற்றி கொண்டு வர முடியும்னு தோணலை அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் உன்னை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே நீ நல்ல பக்தி உள்ள பெண்ணாக இருக்கிற, அதனால நீ கண்டிப்பாக அவனை மாற்றி கொண்டு வருவ அப்படின்றதுனால தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் கர்த்தர் என்னை மாத்திட்டாரு. எப்படி மாத்தினார்னா, 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லும், அந்தப்படி மனைவிகளே உங்கள் கற்புள்ள நடக்கையை பார்த்து திருவசனத்துக்கு கீழ்ப்படியாத உங்கள் கணவர்மார்களை கிறிஸ்துவுக்குள்ள வழி நடத்துங்க. அடிச்சு பிடிச்சி வழி நடத்துங்கன்னு சொல்லலை, உங்க கற்புள்ள பக்தியுள்ள கீழ்ப்படுதலுள்ள நடக்கையினால. இது என் வாழ்க்கையில உல்டாவானுச்சு. என்னுடைய ஹஸ்பண்டுடைய கேரக்டர் என்னை இந்த வேதாகமத்தை படிக்க வச்சுது. 90ல மேரேஜ், ஜூலைல மேரேஜ் ஆனுச்சு. என் மாமனார் சொன்ன பிறகுதான் இவங்க என்கிட்ட சொன்னாங்க, ரெண்டு பேரும் என்ன ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோன்னா, நீங்க சர்ச்சுக்கு போங்க, ஆனால் என்னால எல்லாம் வர முடியாது, நான் நல்லா சாமி கும்பிடுவேன், நான் கோயிலுக்கு போறேன், அது நான் நீங்க சர்ச்சுக்கு போறதை நான் தடுக்காத மாதிரி நீங்க என்ன கோயிலுக்கு போறதையும் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி இது. என்னை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வருவாங்க, ஆனால் கோயிலுக்கு உள்ள வரமாட்டாங்க, என்னை வெளியில அனுப்புவாங்க. முதல் தடவை மெட்ராஸ்ல அஷ்டலட்சுமின்னு ஒரு கோயில் இருக்கு, அதை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பெசன்ட் நகர்ல அழைச்சிட்டு போனாங்க. கோயிலுக்குள்ள வரல, நான் மட்டும் சாமி கும்பிட போனேன். அர்ஜுன தட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டேன். போன பிறகு எனக்குள்ள ஒரு எண்ணம், யாருக்காக நான் வேண்ட போறேன்? முதலாவது என் கணவருக்காக தான் வேண்ட போறேன். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும், எங்க குடும்பம் நல்லா இருக்கும். அப்ப அந்த கணவனுக்கே இந்த கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. அப்போ அந்த வெளியில நின்று அந்த அஷ்டலட்சுமி கோயில்ல நான் ஒரு வேண்டுதல் வச்சேன். நீர் சக்தியுள்ள தெய்வமா இருந்தா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துதான் உன்னை கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சனை தட்டை ஒரு மூலையில வச்சுட்டு வெளியில வந்துட்டேன். வந்து பார்த்தா இவங்க பீச்ல, அங்க பெசன்ட் நகர் கோயில் வந்து அந்த கோயில் வந்து பீச் ஓரமா, பீச்சில் வந்து அப்படியே முழுக்க முழுக்க தண்ணியில நனைஞ்சு உட்காந்துருந்தாங்க.
கால் நினைக்கிற மாதிரி இல்லை, உடம்பு முழுக்க நனைஞ்சிருந்தது. நான் கேட்டேன், என்ன இது, என்ன சின்ன பிள்ளை மாதிரி முழுக்க நனைஞ்சு உட்காந்துருக்கேன், என் ஹேண்ட்பேக்லாம் நனைஞ்சிருந்தது, என்ன நனைஞ்சு உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டாக்கா, இல்லை கண்ணை மூடி வேண்டிட்டு இருந்தேன், அழ வந்தது எனக்கு தெரியல அப்படின்னாங்க. அந்த இடத்துல அவங்க உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. எனக்கு அது அப்ப தெரியல, அப்ப விளக்கம் புரியல. ஆனா என்ன யோசிச்சேன்னா, இவ்வளவு சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அங்கங்க விளையாடிட்டு இருக்காங்க பிள்ளைகள், நிறைய கும்பலா மக்கள் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில இவங்களால எப்படி வேண்டுதல் செய்ய முடியுது கண்ண முடியாதுதான் முதல் கொஸ்டின் எனக்குள்ள வந்தது. ஏன்னா எனக்கு ஒரு கோயில்ல போய் ஒரு சிலைக்கு முன்னாடி நின்னாதான் என்னால சாமி கும்பிட முடியும். ஆனா இவங்களால எந்த இடத்துலயும் கும்பிட முடியுது எப்படி எப்படி? ஆனா அவங்ககிட்ட எந்த விளக்கமும் கேட்டுக்கல. பயம், கேட்டா நம்மளை கிறிஸ்தவலா மாத்திருவாங்க, மதம் மாத்திருவாங்கன்னு தான் நான் முதல்ல பயந்தேன். அப்புறம் அவங்க வந்து என்ன எனக்கு தெரியாம ப்ரேயர் பண்ணுவாங்க. நடுராத்திரில முழங்கால் போட்டு அவங்க அப்ப கண்ணீர் விட்டு யாராருக்கோ ஜெபம் பண்றது, இதெல்லாம் பார்த்த பிறகு நான் என்ன பண்ணேன்னா, அவங்க ஆபீஸ்க்கு போன பிறகு இந்த வேதத்தை எடுத்து வச்சு வாசிக்க ஆரம்பிச்சேன். தப்பா எடுத்துக்காதீங்க, முதல் முறை வாசிச்சப்ப இதை ஒரு குப்பைன்னு நான் நினைச்சேன். இதை எப்படி இவங்க வாசிக்கிறாங்க, இதுல ஒண்ணுமே இல்லை, ஏன் இதை திரும்ப திரும்ப அவங்க வாசிக்கிறாங்கன்ட்டு. ஆனாலும் முயற்சியை கைவிடலை நான். உண்மையான கடவுள் நீரா இருந்தா எனக்கு வெளிப்படும்னு இந்த வேதத்தை வாசிச்சாங்க. அப்ப கடவுள் என் கூட இதன் வழியா பேசினார். எப்படி பேசினார்னா, ஒரு நாள் எனக்கு இப்ப கூட அந்த வசனம் சரியான ஞாபகம் இல்லை, நானே உன் தேவனாகிய கர்த்தர், என்னை இல்லாமல் உனக்கு வேற தேவன் இல்லை, அப்ப நீர் தேவனா எனக்கு வெளிப்படும்னு கேட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில பார்க்கலங்க, ஆனா ஒரு பெரிய வெளிச்சத்தை முதல் நாள் கண்ணை மூடணும் ஒரு பெரிய இருளை பார்த்தேன். ஒரு பயம் வந்தது, ஏன் கண்ணை மூடணும், அவங்க கண்ணை மூடி ஜெபிக்கிறாங்க, நம்மளால ஏன் கண்ணை மூட முடியலன்ட்டு. மறுநாள் கேட்டேன், நீர் கடவுளா இருந்தா எனக்கு வெளிப்படும்னு கேட்டப்போ பகல் 12 மணி வேலையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சூரிய பிரகாசம், ஒரு சூரியனை போல ஒரு 10 மடங்கு ஒரு வெளிச்சத்தை நான் கண்டேன். அந்த வெளிச்சம் என்னை கதற வச்சது. என்ன செஞ்சேன்னு தெரியாது. நான் சின்ன சின்ன காரியங்கள் எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம செய்த தவறுகள் இதெல்லாம் கூட நான் வந்து எனக்கு வந்து உண்மையா சொல்றேங்க, பிஃபோர் மேரேஜ் இயேசு கிறிஸ்துன்னா கிறிஸ்தவ கடவுள்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆஃப்டர் மேரேஜ் தனி அறையில இந்த வேதத்தை வாசிக்கும் போது அந்த பாவ அறிக்கை செய்யறோன்னு கூட எனக்கு தெரியாது. பெருசா பாவம் ஒன்றும் செய்யலை. ஏன்னு கேட்டா எனக்கு வந்து என்னுடைய அம்மா அப்பா வந்து நல்ல ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா எங்களை எல்லாம் வளர்த்தாங்க. மேரேஜுக்கு முன்னாடி ரொம்ப வெளியில போற, காலேஜுக்கு போறதை தவிர வேற எந்த ஒரு வெளியிலயும் எங்கேயும் போனதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்களுக்கு தெரியாம செய்த சின்ன காரியங்களை கூட நான் வந்து ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டேன். அறிக்கையிட்டு இவங்ககிட்ட சொன்னேன், நான் சர்ச்சுக்கு வரேன். அப்போ இவங்க சொன்னாங்க, நீயா தான் வரேன்னு சொல்ற, உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதே என்னை மாத்துறதுக்காக தான், அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு போயிட்டேன் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாதுன்னு. இல்லை நான் வரேன்னு சொன்னேன். இப்படி சீக்கிரட்டா சொல்ல ஆரம்பிச்ச பெரிய கதை அது, இதை ஷார்ட் ஆக்கிடுறேன். இனிமே சபைக்கு போக தொடங்கினேன். எங்கள் மாமனார் மாமியாருக்கு தெரிஞ்சிருச்சு, இவளும் மாறிட்டா, இவளும் சர்ச்சுக்கு போறான்னு. அதனால என்ன பண்ணாங்க, கும்பகோணத்துல இருந்தவங்க டிரான்ஸ்ஃபர்ல எங்களோட சேர்ந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லவங்க தான் மாமனார் மாமியார், ரொம்ப நல்லவங்க. ஆனா அவங்க நிலையில நான் இருந்திருந்தா நான் கூட அப்படிதான் இருந்திருப்பேன். ஏன்னா ஒரே பையன் மதம் மாறிட்டானேன்னு அவங்களுக்கு ஒரே வருத்தம். அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டா எங்களுக்கு தடை போட்டுட்டாங்க. நான் சர்ச்சுக்கு போக முடியல. இவங்க மட்டும் போயிட்டு வருவாங்க, நான் போகல. 90லேருந்து 94 வரைக்கும் 4 வருஷம் வீட்லயே தான் இருந்தேன். எவ்ரி வெனஸ்டே ஹிந்தி கற்றுக்க போறதா சொல்லிட்டு பைபிள் ஸ்டடிக்கு மட்டும் போவேன். அப்ப தொடர்ந்து இவங்க சொல்லுவாங்க, சீக்ரெட் கிறிஸ்டியன்னு பைபிள்ல எங்கும் கிடையாது, நீ வா, நீ வந்து சொல்லிட்டு வான்ட்டு. 94 December 31 first அன்னைக்கு தான் வந்து நான் நியூ இயர் ஆராதனையில் கலந்துக்கிறேன். ரொம்ப பயந்துக்கிட்டு எங்கள் மாமனார் கிளம்பிட்டு அப்படி வீட்டில் இருந்த கட்டியிருந்த சாரியோட வந்து நின்று எங்கள் மாமனார்கிட்ட நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு வந்தீங்கன்னா உன்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னாங்க. ஒன்றும் சொல்லலை, இவங்க வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சந்தோஷமா இருந்தது. நல்ல ஆராதனை எல்லாம் நல்ல உங்களுக்கு தெரியும், முழு இரவு ஜபமா இருந்தானே. 4 மணி வரைக்கும் சந்தோஷமா இருந்தேன். 4 மணி ஆன உடனே ஒரு பெரிய பயம் வந்தது. கர்த்தாவே, எப்படி போய் வீட்டுக்குள்ள கால் வைக்க போறோன்ட்டு. நான் உள்ள வந்தோடனே எங்க மாமனார் சொன்ன முதல் கொஸ்டின், நீ தொட்டதை இனிமேல் நான் தொடமாட்டேன்னார். வீட்டுக்குள்ளேயே தனி சமையல். இப்படி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட நெருக்குதல் அதிகமானுச்சு. எனக்கு இதுக்கு இடையில 2 பிள்ளைகளை என் கூட சேரவே விட மாட்டாங்க. ஏன்னா அவனையாவது என்னோட முதல் மகனையாவது அவங்க பக்கம் கொண்டு வந்துடணுன்ற ஒரே நோக்கத்தோட இருந்தாங்க. அவனை வந்து என்கிட்ட பழகக்கூட, என்னோட படுக்கவோ என் கூட பழகவோ விட மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். என்ன ஜெபம் பண்ணேன்னா, அவன் என் பிள்ளை இல்லை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை. நான் கேட்கறது என்னுடைய மகனா அவனை கேட்கல, உம்முடைய பிள்ளையா கேட்கிறேன். நீர் என்னோட சந்ததியை நீர் தான் கொண்டு வரணும்னு சொல்லி வேண்டினேன். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தானாவே சொல்லுவான், எனக்கு விபூதி வைக்காதீங்க தாத்தா அப்படிம்பா. அப்படி கொஞ்சம் படிப்படியா இருந்து ரொம்ப நெருக்குதலுக்கு மத்தியில இருந்த எங்களுக்கு மத்தியில விஜயலட்சுமின்னு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் 4 இந்து சகோதரிகள், கர்த்தரை வந்து இந்துலேருந்து ஏற்றுக்கொண்ட 4 சகோதரிகள். அதுல ஒருத்தவங்க விஜயலட்சுமி ஸ்டேட் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு ரொம்ப நாளா கேள்வி, நம்ம இவ்வளோ சாமி கும்பிட்டுட்டு இருந்தோமே, அந்த சாமியெல்லாம் எங்க போச்சு, எப்படி என்ன ஆச்சு அப்படின்னு.